மன அழுத்தம் நீங்க ஒரு முத்திரை கண்டிப்பாக இருக்குது. பல முத்திரையில் வந்து ஒரு முத்திரையை நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். அதுக்கு பேர் யோக முத்ரா. மன அழுத்தம் நம்ம பல விதமாக பார்த்துருக்குறோம். இதை பேசுகிறதுக்கு முன்னாடி என்னை பேச வைத்துக் கொண்டிருக்கும் எல்லா குருமார்களையும் வணங்கி இந்த உரையை தொடங்குறேன். மன அழுத்தம் எப்போ நடக்குது? நம்மளுடைய எதிர்பார்ப்பு எங்கேயோ இடிக்குது, ஏதோ ஒரு வகையில் வந்து அது நடக்கலை. ஸோ அதை நம்ம பிடிச்சிட்டு நிற்கிறோம், என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் என்ன பண்ணலான்ட்டு. அது அந்த இடத்துல ஒரு வகையான மன அழுத்தம் உண்டாகுது. இல்லைனா உறவுகளில் நெரிசல்லையோ உறவுகள் பிரிவிலையோ மன அழுத்தங்கள் உண்டாகுது. இல்லைனா இந்த பிளானட்ரி பொசிஷன்ஸில் அதில் எமிட் ஆகிற வேவ்ஸ் மூலமாகவும் மன அழுத்தம் இருக்குது. இல்லைனா நம்மளுடைய கர்மங்களில் சஞ்சீத கர்மாலேருந்து எடுத்துகிட்டு வந்த இப்போது இருக்கிற அந்த பிராரத்த கர்மாவோடு சேர்த்து ஆகாமிய கர்மம் மூலமாகவும் மன அழுத்தம் இருக்குது. இதில் பல விதமான மன அழுத்தங்கள் இருக்குது. மெயினாக நம்ம இப்போ ஆஃபீஸ்லேயே பார்த்தா அவ்வளோ வந்து மன அழுத்தத்தை கொடுத்துட்றாங்க. கணினி துறையில் இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப புரியும். இப்போது இதுக்கு ஒரு சிம்பிளான ஒரு முத்திரை தான், ஒன்றும் இல்லை, நம்ம கையை எடுத்து கும்பிட்றது தான். அது எப்படி பண்ணுறோன்னு பார்த்துருவோம். நம்மளுடைய இது வந்து நம்ம தொண்டை இல்லையா, தைராய்டு கிளாண்ட்லேருந்து இதுக்கு பேர் வந்து நம்ம விசுதின்னு சொல்லலாம். இங்கேருந்து 4 இன்ச் கீழே தைமஸ் இருக்குது. அதாவது ஹனாத்த பிளேஸில் இப்படி ரெண்டு கையையும் நல்லா குவிச்சிட்டு இப்படி நல்லா வச்சுட்டு உங்கள் தலையையும் வந்து உங்களுக்கு குனிஞ்சிட்டு ஒரு 7 நிமிஷம் இருங்க. நல்லா நல்லா இந்த கை விரல்கள் வந்து நல்லா ஒட்டி இருக்கணும், நல்லா இணைஞ்சு இருக்கணும். ரெண்டு பக்கமும் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு அழுத்தம் கொடுங்க, நல்லா ஒரு டீசெண்டான அழுத்தம். அதுக்காக பிடிச்சி அழுத்தலாம் வேண்டாம், டீசெண்டான ஒரு அழுத்தம் கொடுங்க. அப்படி அழுத்தம் கொடுத்துட்டு நீங்கள் வந்து ஒரு 7 நிமிஷம் இப்படி பிடிச்சிட்டு உங்கள் தலையையும் இந்த கழுத்து பகுதிக்கு குனிஞ்சி வச்சுக்கோங்க. அப்படி வச்சுட்டு நீங்கள் இந்த இயல்பான மூச்சு இருக்கட்டும், நீங்கள் இந்த பயிற்சியை பண்ணுங்கள். ஒரு நாளைக்கு 2 அல்லது 3 முத்திரைகள் நம்ம பண்ணலாம் சர்வசாதாரணமாக. இதை வந்து நீங்கள் எப்போவுமே வந்து வயிறு காலியாக இருக்குமோ நல்லாயிருக்கும். ஏற்கனவே நம்ம நிறைய பதிவில் சொல்லியிருக்கோம். முழு உணவு சாப்பிட்டோன்னா 4 மணி நேரம் கேப். ஏதாவது ஸ்நாக்ஸ் சிறு உணவு சாப்பிட்டோன்னா 2.5 மணி நேரம் கேப். ஜூஸோ தண்ணியோ ஏதோ ஆகாரம் குடித்தா 1.5 மணி நேரம் கேப் இருக்கட்டும். உட்காந்துட்டு பண்ணலாம், இல்லை தரையில் உட்காந்துக்கலாம். ஒரு முடியலன்னா சேரில் உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு ஒரு 10லேருந்து ஒரு 21 செகண்டு மூச்சை மட்டும் கவனிங்க. உடல் மனம் இணையட்டும். அதுக்கப்புறம் இந்த முத்திரைகளை பண்ணுங்கள். அப்படி பண்ணும்பொழுது இது பலன் கிடைக்கும். எதுக்கு இப்படி இணைக்கிறோம்? நம்மளுடைய சமுதாயத்தில் பார்த்தோன்னா இது கையெடுத்து கும்பிடணும். ஆக்சுவலி இது பஞ்சபூதங்களோட கூட்டு.
நீர், நிலம், ஆகாயம், காற்று, நெருப்பு, இதுதான் பஞ்சபூதத்தோட இது. இதை பற்றி நம்ம நிறைய டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து திருப்பியும் நம்ம ரெஃபரலுக்காக இப்படி பஞ்சபூதங்களை வந்து நம்ம இணைச்சி அழுத்தும் பொழுது இது பேசிக்கலி இது சர்க்கியூட்டுங்க. இந்த நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் கூகுள் கூட பண்ணி பாருங்கள். அக்குப்ரெஷர்னு ஒரு கான்செப்டில் வந்து இது நிறைய இதை பற்றி பேசியிருக்கோம். நம்மளுடைய உடல் உறுப்புகள் எல்லாமே இந்த இடத்துல வந்து அமைஞ்சிருக்கு. அந்தந்த இடத்துல நம்ம அழுத்தம் கொடுக்கும் பொழுது அது வந்து நமக்கு வந்து உடலை வந்து நம்ம அழுத்தம், உடலில் உள்ள உறுப்புகளுக்கு நம்ம அழுத்தம் கொடுக்குற மாதிரி. ஆகையால் இப்படி நம்ம புரிஞ்சிக்கணும். இது வந்து ப்ரூவ் பண்ண முடியும்னா ஆமாம், பண்ணவே முடியும். இதை நம்ம ஏற்கனவே முத்ரா வேலை செய்யுமா நம்ம பேசியிருக்கிறோம். அந்த தலைப்பில் நீங்கள் பாருங்கள். நான் அந்த லிங்க்கை நான் இந்த பதிவில் போட சொல்கிறேன். அதனால் மன அழுத்தம் இருக்கும் பொழுது நீங்கள் ஆஃபீஸில் இருந்தாலும் yes I want to take a break சொல்லிவிட்டு 7 நிமிஷத்துலேருந்து 11 நிமிஷம் இது பண்ணுங்கள். 21 நிமிடம் பண்ணால் ரொம்ப நல்லது. 48 நாள் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு மண்டலமாக பண்ணுங்கள். அப்படி பண்ணிவிட்டு கண்டிப்பாக நீங்கள் கொஞ்சம் உடல் உழைப்புக்கு ஆரம்பிங்க. நம்ம இப்போ மிஸ் பண்ணுற என்ன முக்கியமான விஷயம்னா, இந்த காலத்தில் வந்து நம்ம உடல் உழைப்பை விட்டுறோம். நம்மளுடைய லிம்பட்டிக் சிஸ்டம், நம்மளுடைய ஹீட் எனர்ஜி பீக்கில் வேலை செஞ்சால் தான் நம்ம உடலும் ஆரோக்கியமாக இருக்கும். ஆகையால் உடற்பயிற்சி கண்டிப்பாக பண்ணி ஆகுங்க. இல்லை யோகாசனம் பண்ணுங்கள், தியானம் பண்ணுங்கள், உணவு பழக்கத்தை கொண்டு வாங்க. இது மூணும் வந்து இது அடிஷ்னலாக ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஆகையால் இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்கள் நாம் பண்ணுவோம். நாமளும் கற்றுக்கிட்டு நம்மளும் பலனடைந்து எல்லோருக்கும் சொல்லியும் கொடுக்கலாம். எல்லாம் வல்ல குருவருளும் திருவருளும் பெற்று நாமும் நல்லா இருப்போம். நம்ம சுற்றி உள்ளவங்களும் நல்லா இருப்போம். மகிழ்வித்து மகிழ்வோம்.
இந்த மாதிரி மேலும் பல வீடியோக்களுக்கு Saha டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.